Hi friends, good morning. இன்றைக்கி வந்து ஸ்ரீலங்காவில் வந்து நம்ம ரெண்டாவது நாள் பயணம் வந்து தொடங்கியாச்சு. காலையில் எழுந்திரிச்சு ரூமில் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு காலைல டிஃபன்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி ஃபஸ்ட்டு இருந்தால் நம்ம வந்து மியூசியத்தில் இந்த விசிட் பண்ண போகிறோம். இந்த மியூசியத்தில் அப்படி என்ன டாக்குமெண்ட்ரி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும்போது வந்து இங்கே உள்ள ஜிம் மைனிங் சொல்கிறாங்க. அதாவது நம்ம வைரூரியம் இன்றைக்கி நம்ம வந்து மோதிரம் செயின் எல்லாமே இந்த வைரம் வைரூரியம் வச்சுருக்கோம். அதை வந்து இந்த ஸ்ரீலங்காவில் மைனிங் பண்ணுறது வந்து முன்னாள் காலத்துலேருந்து பண்ணியிருக்காங்க, டாக்குமெண்ட்டே வச்சுருக்காங்க. அந்த மியூசியத்தை தான் ஃபஸ்ட் நம்ம விசிட் பண்ண போகிறோம், அதான் பார்க்க போகிறோம். எப்படின்னா பொதுவாகவே நம்ம ஸ்ரீலங்கா இலங்கையை எடுத்துக்கிட்டாலே அந்த நாடுக்கு ஒரு சொர்க்க பூமின்னு தான் சொல்லுவாங்களாம். ஏன்னா முந்தைய காலத்தில் வந்து அங்கே சொர்க்க சொல்லக்கூடிய வைரம் வைரூரியம் எல்லாமே நிறைஞ்சு இருந்தது தான் அந்த சொர்க்க பூமியாக இருக்குது. அது முன்னால் வந்து நிறையா இயற்கை சீற்றங்கள் இருந்ததால் நிறைய பூமிக்கடியில் போனதால் அதை இப்போ காலத்துக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இதை மைனிங் மூலமாக வந்து நிறைய பேர் எடுக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் மைனிங் வந்து நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பார்த்துருப்போம். இந்த தங்க கோல்டு மைனிங் வந்து ஆற்றுப்படைகளையோ இல்லை நம்ம கிணத்துல வந்து அதை எடுத்து அரித்து அது மூலமாக அந்த கோல்டை எடுத்து அதை வந்து நம்ம மைனிங் பண்ணுவாங்க. அந்த ஜிம் மைனிங்கிறது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்து அவங்க பண்ணுறாங்க. அதாவது நம்ம கிணறு மாதிரி தோண்டி அதில் அரிப்பதும் வராமல் சேஃபாக பண்ணுறது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறது அவங்க ஒரு டாக்குமெண்ட்டே வச்சுருக்காங்க. இதன் மூலமாக வந்து நிறைய வைரூரியம்லாம் எடுத்து இங்கே நிறைய பேர் வந்து க பெரிய அளவில் வளர்ச்சி இருந்திருக்காங்க. இந்த மைனிங் இங்கே சொர்க்க பூமியில் கிடைக்கும்னு சொல்லிட்டு இன்றைக்குமே அவங்க சொல்கிறாங்கன்னா, நீங்கள் போகிற இடத்துல கூட இந்த மாதிரி டாக்குமெண்ட்டே இருக்கு சொல்லக்கூடிய இந்த ஜிம் மைனிங் வந்து உங்களுக்கு வந்து வைரம் கிடைச்சா கூட உங்களுக்கு வந்து லக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்லியிருந்தாங்க. அதுதான் இன்றைக்கி வந்து நம்ம லைவாகவே பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து செகண்ட் ஃப்ளோர் வந்தாச்சு. இது இவங்க சயின்டிஸ்ட்டு இவங்க வந்து ஜிம் மைனிங் மைனிங் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு கையில் கூட ஸ்டோன் மாதிரி பார்த்துருக்கலாம். இதான் ஜிம் அந்த வைரூரியம்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. இந்த ஸ்டோனை எடுத்து தான் அவங்க வந்து டிசைன் பண்ணி நம்ம மோதிரம் செயினில் எல்லாமே வைக்கிறாங்க. இதற்கு அவங்க முதல்ல எப்போவுமே ஒரு கடவுளை கும்பிட்டுட்டு தான் அவங்க எல்லா இதுவும் ஆரம்பிப்பாங்க. அப்படி அவங்க முதல் கடவுளை கும்பிட்றது வந்து நம்ம புத்த மதத்தை தான் அவங்க பண்ணுறாங்க. அவங்க ஒரு கிணறு தோண்டும் போது மைனிங் செய்யும்போது இந்த கடவுளுக்கு வந்து அவங்க எல்லாம் பக்கத்துலேயே கடவுளுக்கு ஒரு பூஜை ரூம் மாதிரி ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் மைனிங் ப்ராசஸ் ஆரம்பிக்கிறாங்க. இவங்க மைனிங் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த மாதிரி தான் வச்சுருக்கிறாங்க. இது முந்தைய காலத்தில் இவங்க எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்ரியாக வச்சுருக்கிறாங்க. அதாவது நம்ம ஊரில் கிணறு தோண்டுறதுக்கு வைக்கிற மாதிரி தான் இவங்க வந்து வச்சுருக்கிறாங்க. நாலு சைடு வந்து கம்பு ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் குழி தோண்டிட்டு நில ச சரிவு எதுவும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காண்டி சைடில் இங்கே உள்ள மூலிகை பொருள் எல்லாம் இருக்கும்ல, அதை எல்லாமே சைடு சைடாக வச்சு நான் உள்ளே நல்லாவே காட்டுறேன். இதுதான் அதாவது சைடில் அப்படியே இருக்கும்போது நில சரிவு எதுவும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காண்டி சைடில் அந்த இலைகள்லாம் வச்சு அது மூலமாக வந்து தோண்டி அப்படியே கொண்டு போகிறாங்க. இது ஒரு குழியாகவே செஞ்சு கொண்டு போகும்போது வந்து இந்த மாதிரி தான் ஒரு குகை ஒரு குகை மாதிரி இதை நம்ம உள்ளே போய் பார்க்குறோம்.
பாருங்க, இதுதான் அந்த மாதிரி சைடு
நம்ம தான் மைனிங் எல்லாம் செஞ்சு இது வந்து இவங்க டாக்குமெண்ட் சிம்பிளாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் ஒரு கிணறு தோண்டி ஆழத்துக்கு கீழே இப்படியே வந்து உள்ள ஸ்டோன்லாம் எடுத்து மேலே வந்து
அப்படியே வெளியே போயிடலாம் சார்.
ஆ போயிடலாம். இதில் வந்து இந்த க இந்த கல்லெல்லாம் என்ன தெரியுது பார்த்தீங்களா? எல்லாமே அவங்க வந்து ஜிம் கல் மாதிரியே மாடல் போட்டிருக்காங்க. இவன் டாக்குமெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான் காட்டியிருக்காங்க. வெளிச்சத்துக்கு வந்து அப்போ வந்து இந்த மாதிரி சுரங்கம் மாதிரி தோண்டி உள்ளே போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வெளிச்சம் தேவைப்பட்டிருக்கும். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மெழுகுபத்தி இருக்குல்ல, அதை வந்து அதை கொடுத்து அது மூலமாக வந்து வெளிச்சத்துக்காண்டி பயன்படுத்திட்டு இந்த மாதிரி சுரங்கம் தோண்டி அது மூலமாக அந்த கல்லெல்லாம் எடுத்து வெளியே கொடுத்து மொத்தமாக சேர்த்ததுக்கு அப்புறம் தான் தண்ணியை வச்சு பயங்கர ஸ்போர்ட்ஸில் வச்சு அடிக்கிறாங்க. அடித்ததுக்கப்புறம் சின்ன சின்ன மண் துகள்கள் வேறு எதாவது இருந்துச்சு, கல் எதாவது இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அது கரைஞ்சோ வெளியே அப்படியே போயிடும். ஆனால் மிச்சம் வைரூரியம் அந்த மாதிரி சொல்கிறா ஃபுல்லுமே வெயிட்டாக இருக்கும். அது எதுவுமே வந்து வெளியே அவ்வளோ சீக்கிரமாக போகாது. போகாதனால அதை எல்லாமே ஃபில்ட்ரு பண்ணி அடுத்த லெவலில் என்ன எடுத்தப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை வாஷ் பண்ணி அவர் டிசைன் பண்ணுறதுக்காண்டி வந்து மெட்டீரியல் மூலமாக வந்து அந்த வைரூட்டத்தை எல்லாமே நம்ம நெக்ஸ்ட்டு என்ன மோதிரம் செயின்லாம் பயன்படுத்துவோம். அதுக்காண்டி வந்து அந்த வைரத்தை எடுத்து ஜிம் மைனிங் மூலமாக கிடைச்ச அந்த ப வைரத்தை எடுத்து அதை டிசைன் பண்ணுறாங்க. இதுதான் அவங்க டாக்குமெண்ட்டே வச்சுருக்கு. இந்த மாதிரி தான் கல் எல்லாமே கிடைக்குமா, கூழாங்கல் மாதிரி நம்ம ஊரில் கூழாங்கல் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கல்லெல்லாம் மைனிங் பண்ணும்போது கிடைச்சி அதை ஃபில்ட்ரு பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து டிசைனாக வந்து ரிங்கும் மோதிரம் செய்கிறது. எந்தெந்த இடத்துல எந்த மாதிரி வைரூடி கிடைக்கும்னு சொல்லிட்டு சொன்னது. ஏன் நமக்கு ஏற்கனவே சொன்னாங்க, இந்த ஸ்ரீலங்கா வந்து முழுக்க முழுக்க சொர்க்க பூமிங்கிறது ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி வைரூடிலாம் இருக்கும் இந்த இலங்கை இலங்கையில் அப்படின்னு சொன்னாங்க. அதை நம்ம போகிற கிடைச்சா கூட நீங்கள் பார்க்கலாம் அப்படிங்காங்க. இன்றைக்கி காலகட்டத்துக்கு இந்த ஜிம் மைனிங் வந்து நடந்துட்டு தான் இருக்குதான். இந்த மாதிரி கிடைக்கிறது எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம ஊர்லேயுமே நிறையா பார்த்துருப்போம். அது முழுக்க முழுக்க இவங்களோட மைனிங் மூலமாக தான் இதெல்லாம் எடுத்து டிசைன் பண்ணி எல்லாம் பண்ணுறாங்க. இதே மாதிரி இப்போ சவு ஆப்பிரிக்கா கண்ட்ரியில் நிறையா கிடைக்கும். நம்ம நிறைய இதெல்லாம் பார்த்துருக்கலாம். மைனிங் சொல்லிட்டு அடிக்கும்போது ஆப்பிரிக்கா கண்ட்ரியும் கிடப்பாங்க. ஆனால் அதிகமாக வந்து நம்ம இலங்கையில் வந்து அதிகமாக பார்க்கலாம். இது எல்லாமே நம்ம ரிங்கெல்லாம் பார்த்துருப்போம். ஒரு அழகு சாதன பொருளாகவும் இதை நிறைய இடத்துல பார்த்துருப்போம். இது எல்லாமே மைனிங்கில் கிடைக்கிறது தான். நேச்சுரல் சிட்ரஸ் இது பாறைக்கு நடுவில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சொர்க்க நேர்ந்த பூமியை தான் இந்த இலங்கையை பார்க்குறாங்க.
இதாங்க அவங்க டாக்குமெண்ட்ரி வச்சது. அப்புறம் அந்த இடத்துல வந்து டாக்குமெண்ட்ரி ஒரு ரூம் இருக்குது. என்ன அப்படின்னா இது மைனிங் எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க வீடியோவே வந்து எல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டுறாங்க. நான் வந்து இந்த டாக்குமெண்ட்ரி இந்த ரூம் பார்க்கும்போது ரொம்ப புது அனுபவமாக இருந்துச்சு. மைனிங் சொல்லிட்டு பொதுவாகவே வந்து நம்ம வீடியோவாக பார்த்துருவோம், கோல்டு மைனிங் அந்த மாதிரி. நம்ம ஜிம் மைனிங் சொல்கிற அந்த இந்த மாதிரி மைனிங் வந்து எப்படின்னா எடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் நான் டாக்குமெண்ட்ரி பார்க்கேன். ஏன்னா இது எல்லாமே நம்ம பயன்படுத்துகிற பொருளாகவே தான் பார்த்துருக்கோம். அது எப்படி கிடைக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி தெரிஞ்சுக்கிற ஒரு புது அனுபவம் இருந்துச்சு. இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்து இந்த இலங்கையில் எந்த மாதிரி சுவாரஸ்யம் இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து நிறைய டிஃப்ரெண்ட்டாக வந்து நம்ம நிறைய இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டாக்குமெண்ட்ரி ஜிம் மைனிங்கை பற்றி நீங்கள் எதாவது கேள்விப்பட்டிருந்தீங்க, எங்கேயாவது தகவல் தெரிஞ்சால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.